Madam வணக்கம்.
வணக்கம்.
மேடம், நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் ஏதாவது கிராம தேவதையாக தான் இருக்கும். இப்போ நகரத்தில் இருப்பாங்க. அந்த கிராம தேவதையினுடைய படத்தையோ இல்லை விக்கிரகமோ கொண்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா?
பொதுவாக கிராம தேவதைகள் வந்து உக்ர தெய்வங்களாக இருப்பாங்க மோஸ்ட்லி. ஸோ இந்த உக்ர தெய்வங்கள் கிராம தேவதைகளாக இருந்தால் வீட்டில் வச்சு அவங்கள வழிபாடு செய்யக்கூடாது. ஃபோட்டோ கூட அவங்க வைக்க மாட்டாங்க. நீங்கள் பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாலே வெறும் ஒரு செங்கல் வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. அது ஏரிக்கரை ஓரத்துலையா இருக்கலாம், இல்லைன்னா கிணத்தடியில் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிராம தேவதையோ இல்லை உக்ர தெய்வங்களோ இப்படி தான் வழிபாடுகள் வந்து கிராமப்புறங்களில் வந்து செய்வாங்க. கிராமப்புறங்கள்லேருந்து அவங்க வந்து இப்போல்லாம் டவுனுக்கு வந்துட்டாங்க. ஒரு சிட்டியில் இருக்கும் பொழுது குலதெய்வம் கண்டிப்பாக வழிபாடு செய்யணும்னா நீங்கள் அங்கே போய் தான் அந்த தெய்வங்களுக்கு நீங்கள் என்ன நெய்வேத்தியங்கள் செய்கிறீங்களோ இல்லை என்ன மாதிரியான பூஜைகள் கொடுத்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அப்படி தான் வழிபாடு செய்யணுமே தவிர கிராம தேவதைகள் வீட்டில் வைத்து நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. இன்று நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஆறு மணி வரையிலும் மிருகசீரிஷம், அதற்கு பின்பு திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஆறு மணி வரையிலும் விசாகம், அதற்கு பின்பு அனுஷம். இன்றைய திதிகள் காலை பத்து இருபத்தி ஐந்து மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு பஞ்சமி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் நல்ல ஒரு குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இன்று மேஷராசி நேயர்களுக்கு உண்டு. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நிறைவேறும். இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே அமைகிறது. பிறந்த வீட்டால் இன்றைய நாளில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். இன்று மேஷராசி நேயர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும் செய்வது கிரக தோஷங்கள் நீக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களினுடைய சஞ்சாரங்கள் மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். இன்று வியாபாரிகளுக்கு தன லாபங்கள் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்களுக்கும் இன்றைய நாளில் இவர்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உடன் பிறந்தவர்களால் நல்ல ஒரு மன நிம்மதியும் மற்றும் இவர்களிடத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகளும் மாறும்.
mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். mithuna rasi அன்பர்களுக்கு இன்று குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மனதிற்கு நல்ல ஒரு இதமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் குழந்தைகள் மற்றும் தாய் தந்தையரிடத்தில் நல்ல ஒரு குடும்பத்துடன் வெளியூர் செல்லுவதோ அல்லது ஒரு ஆன்மீக பிரயாணங்களோ உண்டு. இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரத்தில் லாபத்தையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய நாளாக அமையும். கடகராசி அன்பர்கள், பனிரெண்டாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. இந்த விரயங்கள் உங்களுக்கு சுப விரயங்களாகவே அமையும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களினுடைய ஆரோக்கியத்தில் இன்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இன்று வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு கூட்டு தொழில் முயற்சி வெற்றியை தருவதாகவே அமைகிறது. இன்று நண்பர்களினுடைய உதவி உங்களுக்கு மன நிம்மதியை தரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர ப பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு வெளியூர் தொடர்பு இருப்பவர்கள் மற்றும் வெளியூர் செல்ல எண்ணம் இருப்பவர்களுக்கும் வெளிநாடு செல்ல எண்ணம் இருப்பவர்களுக்கும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். இன்று அலுவலக விஷயமாக நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சின்ன சின்ன உடல் உபாதைகளை இன்று கொடுப்பார். கோதுமை தானம் செய்து சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உறவினர்களிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். இன்று மற்றவர்களிடத்தில் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளில் இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மன குழப்பங்கள் விலகும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் இன்று பேசும் பொழுது மனதிற்கு ஆறுதலாகவே அமையும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்களின் வருகை ஆறுதலை தரும். thulam rasi அன்பர்கள், இன்று thulam rasi அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு நீங்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். இன்று காதலர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் thulam rasi நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு பணியிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்க வாய்ப்புகள் உண்டு. இன்று thulam rasi நேயர்களுக்கு வருமானமும் அதிகரிக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று உடல் உபாதைகளை கொடுக்கும். இன்று உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பல ஆண்டுகளாக உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்று பேசி தீர்க்கலாம். முடிந்த வரையில் இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வ வழிபாடை செய்வது நல்லது.
dhanusu rasi நேயர்கள், இன்று dhanusu rasi நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. கூட்டு தொழில் முயற்சிகள் மற்றும் புதிய தொழில் முயற்சிகளுக்கு இன்று உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தோஷ நிவர்த்தியை தரும். makara rasi நேயர்கள், makara rasi நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. இவர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் விலகும். பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்களும் தீரும். குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறலாம். இன்று makara rasi அன்பர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று உண்டு. ஆன்மீக தலைவர்களினுடைய சந்திப்பு மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இன்று ஈடுபடுவது மன நிறைவை தரும். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். உங்களினுடைய பிள்ளைகளால் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகளை இன்று நீங்கள் தீர்க்கலாம். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் மற்றும் ஆறாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் குறையும். வியாபாரிகளுக்கும் இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு மனக்குறைகளை தீர்ப்பார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்கள் பிள்ளைகளினுடைய பிரச்சனைகளை தீர்க்க வாய்ப்புகள் உண்டு. இன்று கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். நீண்ட நாளாக பேச்சுவார்த்தையில் இல்லாமல் இருந்து வந்த குடும்பங்கள் ஒற்றுமை இன்று உங்களுக்கு மன ஆறுதலை தரும். மீனராசி நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமை இன்று அங்காளம்மனை வணங்குவது நல்லது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.